ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானுமே நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி சூப்பரான நம்மளோட கந்த சஷ்டி விழா தாங்க பார்க்க போகிறோம். ஸோ பூஜை என்ன பண்ணேன், எந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேங்களா? அப்போ தான் நான் இப்போலாம் வீடியோ போட்டுறணும், உங்கள் ஃபோனுக்கு டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், ஓகேங்களா? ஸோ யாரெல்லாம் விரதம் இருந்தீங்க, கோவிலுக்கு போனீங்க அப்படின்றத சொல்லுங்கள். ஸோ இந்த சஷ்டி விரதம் அப்படின்றது பார்த்திங்கன்னா ரொம்ப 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 முக்கியமானதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது வந்து ரொம்ப கட்டாயமாக இருக்கணும், அதாவது நம்ம பட்டினி விரதம் தான் இருக்கணும் அப்படின்றது யாருமே சொல்லலை. அதாவது நம்ம வந்து நம்ம உடம்ப வருத்தி இப்போ ரொம்ப நம்ம வந்து இப்போ வந்து பெரியவங்க யாராவது இப்போ யாராவது உடம்பு சரியில்லை மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அவங்கெல்லாம் விரதம் இருந்தால் தான் வேண்டுதல் பலிக்கும் அப்படிலாம் நமக்கு எதுவுமே கிடையாதுங்க. அவங்க அவங்க உடம்ப அனுசரித்து நம்ம விரதமோ இல்லை வீட்டில் பூஜையோ நம்ம எதனாலும் பண்ணலாம். கடவுள் வந்து நீ இப்படி தான் பண்ணணும், நீ இப்படி பண்ணால் நான் இதை கொடுப்பேன் அப்படின்றது எந்த ஒரு கடவுளுமே நம்ம சொல்கிறது கிடையாது. விரதம் அப்படின்றது நம்மளோட வயிற்றுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, அதாவது நம்ம டெய்லி நம்ம சாப்பிட்டுட்டு தான் இருப்போம் இல்லைங்களா? ஸோ இந்த விரதம்ன்ற பேரில் நம்ம அப்பப்போ வயிற்றை வந்து கொஞ்சம் காய போட்டு இருந்தோம்னா நம்ம உடம்போட கழிவுகள், தேவையில்லாத கழிவுகள் எல்லாமே ஸோ டீடாக்ஸ் ஆயிரும். ஸோ அதுன்னு ஒன்று தான் இந்த விரதத்தோட மெயினே அதுதான். ஸோ அந்த அதுக்காக நம்ம வந்து ஒரு சில பேர் ஒரு வாரம் இருப்பாங்க. நான்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாள் மட்டும்தான் விரதம் இருப்பேன். அதாவது எதுவும் சாப்பிடாம நைட்டு மட்டும்தான் இந்த பச்சரிசி சாதம் வந்து சாப்பிட்றது, குளிச்சுட்டு. ஸோ அந்த மாதிரி தான் நான் விரதம் இருந்தேன். நீங்களாம் எப்படி விரதம் இருந்தேன்னு சொல்லுங்கள். ஏன்னா இந்த 7 நாளுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் பால் பழம் மட்டும் எடுத்து விரதம் இருப்பாங்க, சில பேர் மிளகு விரதம் இருப்பாங்க, ஒரு சில பேர் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருப்பாங்க, இளநீர் விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ விரதம் அப்படின்னாலே நம்ம பச்சை தண்ணி பண்ணல படக்கூடாது அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. ஸோ விரதம்ன்றது நல்லா உடம்பு முழுக்க நிறைய தண்ணி குடிக்கிறது தாங்க. ஸோ தண்ணி வந்து நம்ம எவ்வளோ குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறது. அப்போ தான் நம்ம உடம்புல இருக்க தேவையில்லாத கழிவுகள் எல்லாமே அது வந்து வெளியேறும். ஸோ அதுக்காக ஒரு இதுதான். ஏன்னா எல்லா நாளும் நம்ம எல்லாம் சாப்பிட்டுட்டே இருப்போம், எப்போ என்ன சாப்பிடோம் நமக்கே தெரியாது இல்லைங்களா? நம்ம பாட்டுக்கு எல்லாமே சாப்பிட்டுட்டே இருப்போம். ஸோ அன்றைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி விரதம் இருந்தால் நம்ம வயிற்றுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு தேவையில்லாத கழிவுகளை வெளியேற்றுறது தான் இந்த விரதம்னு ஒரு முறையை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ பார்ப்போம். இப்போ வந்து நான் வந்து சஷ்டி பார்க்க வந்தாச்சு. யாரெல்லாம் எந்தெந்த கோவில் போனீங்க அப்படின்றத சொல்லுங்கள். நான் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையில் இருக்கிற கோவிலுக்கு தாங்க போயிருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு போனோடனே பார்த்தீங்கன்னா சப்பரம் வந்துட்டு இருந்தது. ஓஹோ, ஒரு வேளை முடிஞ்சிருச்சு போல், ஆளே இல்லாத மாதிரி இருந்தது. என்னடா அதுக்குள்ளேயே முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா நான் வீட்டில் வந்து பூஜை பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து தான் நான் வந்து கோவிலுக்கு போனது. ஸோ போயிட்டு பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்பரம் வருது வருது, அதுக்கப்புறம் பின்னாடி ஆள் கூட்டம்லாம் ஜெய் ஜெயின்னு வந்துருச்சு. கொஞ்சம் இப்படி திரும்பி பார்க்குறதுக்குள்ளே இவ்வளோ கூட்டம் எங்கேயா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அப்புறம் தான் ஒவ்வொருத்தராக வர ஆரம்பித்தாங்க. அப்படியே சாமியை கொண்டு வந்து வேலை கொண்டு வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஒவ்வொரு அசுரர்களாக அப்படியே வந்து வந்து போய்கிட்டு இருந்தாங்க.
உண்மையிலேங்க ஒவ்வொரு வருஷமும் போன வருஷம் என்னால் விரதம் இருக்க முடியலை. கடவுளேன்னு இந்த வருஷம் விரதம் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரியே முருகப்பெருமான் வந்து நல்லபடியாக நடத்தி கொடுத்துட்டாரு. விரதம் இருக்கிறது அவங்கவுங்க விருப்பம் இல்லைங்களா? ஸோ நான் வந்து என்னால் என்ன முடியுமோ, எப்படி இருக்க முடியுமோ அப்படின்னு நான் இருந்தேன். ஸோ காலையிலே பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா சாயங்கால வேலையில் தான் விளக்கெல்லாம் பொருத்தி முருகருக்கு வந்து அபிஷேகம் பண்ணி அதுக்கடுத்து போற்றிலாம் சொல்லி அர்ச்சனை பண்ணி அதுக்கடுத்து சரி வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் கிளம்புவோம். ஏன்னா வந்ததெல்லாம் நம்ம வந்து பண்ணுறதுக்கு வந்து டைம் இருக்காது இல்லைங்களா? 7:30 மணி 8 மணி ஆயிரும். அதுக்கு முன்னாடியே நம்ம வீட்டிலேயே பூஜையை முடிச்சுட்டு போயிட்டோம்னா நம்ம கோவிலில் வந்து ரிலாக்ஸாக சாமி கும்பிட்டுட்டு பொறுமையாக நம்ம வந்து இந்த சூரசம்ஹாரம்லாம் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வீட்டிலேயே வந்து சாயங்கால வேலையில் சாமி கும்பிட்டுட்டு போயாச்சு. அப்படியே ஒவ்வொருத்தரும் அப்படியே வரும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம், நல்ல ஆரவாரம், நல்ல ஜெகஜோதியாக இருந்தது. ஸோ ஒவ்வொரு இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா இந்த சூரசம்ஹாரம் வந்து ரொம்ப விமர்சையாக வந்து நடந்துகிட்டே இருந்தது. ஸோ நீங்களாம் கோயில் போனீங்களா அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். சூரனா பார்த்தீங்கன்னா வதம் பண்ணி அப்படியே வந்துட்டு இருந்தது. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மூணாவதாக இருக்கிற வந்து இந்த சூரபத்மன் அவரை வந்து பண்ணும்போது தான் கொஞ்சம் ஹைலைட்டாக இருந்தது. அதுவும் இல்லாமல் அவரை வதம் பண்ணும்போது தான் ரொம்ப நேரம் டைம் எடுத்தது. ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தேன், என்னடா இன்னும் வரல இன்னும் வரல அப்படின்னு. அதுக்கப்புறம் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சும்மா செம்ம மாதம் வந்து அந்த மாங்கலையோட மொத்தமாக அப்படியே வந்து அப்படியே ஒவ்வொன்றா அப்படியே மாற்றி மாற்றி அப்படியே பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதை பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷம் தாங்க இவ்வளோ பக்கத்தில் நல்லா தெரிஞ்சுது. இன்னும் ஒவ்வொரு வருஷமும் எங்கன்னா என்ன நடக்குன்னே தெரியாது, கொஞ்சம் கூட்டமாக வேறு இருந்தது. இந்த தடவை பரவாயில்ல, கொஞ்சம் எட்டி எட்டினாலும் நம்ம பார்த்துடணும் அப்படின்ட்டு. ஸோ இந்த வருஷம் நல்லபடியாக இருந்தது. ஸோ நான் விரதமும் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக இருந்தேன். சாமி தரிசனமும் நல்லா கிடச்சிது. பக்கத்தில் நின்று நல்லா சாமி கும்பிட்டாச்சு. ஸோ இந்த மாதிரி சூரசம்ஹாரம் பண்ணுறதையுமே நல்லபடியாக பார்த்தாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா லேசான சாரல் மழையும் பார்த்திங்கன்னா சும்மா புட்டு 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 புட்டுன்னு வந்துகிட்டே இருந்தது. எல்லோரும் ஒவ்வொரு இது பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் அப்படியே அந்த கரகோஷங்கள் இருக்குல்ல, அந்த வீர முழக்கம்லாம் சொல்லுவாங்களே, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு எல்லாம் பார்க்கும்போது நல்ல ஒரு சூப்பராக இருந்தது. ஸோ ரொம்ப அப்படியே பார்த்திங்கன்னா அந்த கரெக்டாக அதெல்லாம் பண்ணலாம் பார்த்திங்கன்னா அப்படியே இருட்டமுமே ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொருத்தரும் அந்த இதெல்லாம் முடியலை. பக்கத்தில் வந்து இந்த விரதம் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா அந்த இது இந்த கூல்ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரிலாம் கொடுத்துட்ருந்தாங்க. ஸோ வாட்டர் பாட்டில் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ஸோ தரிசனம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ யாரெல்லாம் அந்த மாதிரி பக்கத்தில் பார்க்க முடிஞ்சுதா, கோயிலுக்கு போனீங்களா, எல்லா பக்கமும் கூட்டமாக இருந்துச்சா எப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ ஒவ்வொரு இடத்துலையுமே பார்க்கும்போது அந்த வைபு வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம உள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த முருகனோட அருள் வந்து. ஸோ எல்லாத்துக்குமே வந்து நல்லபடியாக நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி உங்களோட வேண்டுதல் வந்து நல்லபடியாக வந்து இருக்கும். நல்லா அது சீக்கிரமாக நிறைவேறட்டும். ஸோ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா முருகனோட அருள் வந்து கிடைக்கட்டும். ஸோ எல்லாருமே சந்தோஷமாக இருங்க, ஓகேங்களா?
இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டட்டா பாய் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் இப்போல்லாம் வீடியோ போடணும் உங்கள் ஃபோனுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். எல்லாருமே சந்தோஷமாக இருங்க. எல்லாத்துக்கும் அவங்க வேண்டினது எல்லாமே கிடைக்கட்டும். முருகப்பெருமான் வந்து நல்லபடியாக அருள் புரிவார்.